அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் சேலம் சிட்டி லிமிட்டுக்குள்ளே குரங்குச்சாவடியிலே இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. 1800 சதுரடி அளவு கொண்ட வடக்கு பார்த்த வீட்டுமனையாக இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, இது போல் புது புது வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிடணும், இந்த வீட்டுமனையோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு எல்லா தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுமனை என்றைக்கு நேரில் வந்து பார்வையிட்றீங்க அப்படிங்கிற தகவலையும் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நாம் வந்து உங்களை கூப்பிட்டு போய் இடத்த காமிப்போம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனடியாக உட்காந்து விலையை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அருமையான இடம், நல்ல முதலீடுக்கு தகுதியான இடம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வில்லா டைப்பில் நீங்கள் வீடு கட்டி குடியேறுறீங்க அப்படின்னாலும் இது ஒரு சேஃபான இடங்க. அதனால் உங்கள் ஃபேமிலியோடு அந்த இடத்துல நீங்கள் கண்டிப்பாக வந்து ஷிஃப்ட் ஆகலாம். அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.